மத்திய பட்ஜெட்டில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார நிர்ணய சட்டம் இடம்பெற வேண்டும், விவசாயிகளின் ஊக்கத்தொகையை பனிரெண்டாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் nagai மாவட்ட விவசாயிகள் காத்துக் கொண்டிருக்கும் நிலையில் அது குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறது. இதில் பல்வேறு அறிவிப்புகள் இடம்பெறுமா என விவசாயிகள், வணிகர்கள், தொழில் முனைவோர் உள்ளிட்ட பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் nagai மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் உள்ளனர். அதில் குறிப்பாக நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார நிர்ணய சட்டம் இடம்பெற வேண்டும், விவசாயிகளின் ஊக்கத்தொகையை பனிரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், விவசாய கடன்களை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளனர்.
விவசாயிகள் பெற்றிருக்கிற கடன் முழுமையும் தள்ளுபடி செய்வதற்கான திட்டங்கள் இடம்பெற வேண்டும். விவசாயிகளுக்கு உரிய ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும். விவசாயிகள் கொள்முதலுக்கு உரிய உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். கொள்முதலில் கார்ப்பரேட்டுகள் அனுமதிப்பதை கைவிட வேண்டும். குறிப்பாக தேசிய நுகர்வோர் கூட்டமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கொள்முதல் அனுமதியை மத்திய அரசு கொள்கை பூர்வமாக திரும்ப பெற வேண்டும். மாநிலங்களில் விளைநிலங்களை அபகரிக்கிற பேரழிவு திட்டங்களுக்கு நிரந்தர தடை விதிக்க வேண்டும்.
nagai மாவட்டத்தில் பெரும் தொழிற்சாலைகள் இல்லாததால் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழிலை மட்டுமே நம்பியிருப்பதாகவும் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருந்து வருவதாகவும் அப்பகுதி விவசாயிகள் கூறினர். மேலும் nagai துறைமுகத்தில் கப்பல் போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதால் மீண்டும் பன்னாட்டு துறைமுகமாக மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட்டால் பொருளாதாரம் மேம்படும் என்றும் தெரிவித்தனர்.
இப்போ இங்கே பொதுவாக டெல்டாவில் nagai மாவட்டம் வந்து மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மத்திய அரசு வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. நாங்கள் இங்கே மாவட்ட ரீதியாக nagai மாவட்ட ரீதியாக என்னென்னா இங்கே வந்து வேறு எங்களுக்கு தொழிலோ எதுவுமே கிடையாது, தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. இங்கே இங்கே வந்து ஒன்று மீன் பிடிக்கணும், இல்லைன்னா விவசாயம். விவசாயமும் எங்களுக்கு வந்து இங்கே வானம் பார்த்த பூமி தான், மழை பெஞ்சால் தான் விவசாயங்கிற சூழ்நிலையில் ரொம்ப பின்தங்கி இருக்குது இந்த மாவட்டம். அதனால் மத்திய அரசு இந்த துறைமுகம் முன்னாடி வந்து nagai துறைமுகம் வந்து பன்னாட்டு துறைமுகமாக எல்லாமா எல்லா நாடுகளுக்கும் போணுச்சு. அப்போ வந்து வணிகம் வந்து நல்லா இருந்துச்சு, ஏற்றுமதி இறக்குமதி, மக்களோட பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதை வந்து இடையில சுத்தமாக அதை நிப்பாட்டிட்டாங்க, இப்போ முடக்கிட்டாங்க. இப்போ துறைமுகம் கிடையாது. இப்போ இந்த துறைமுகத்தை பழையபடி பன்னாட்டு துறைமுகமாக ஆக்குனாங்கன்னா இங்கே உள்ள மக்களுக்கு, இங்கே உள்ள வியாபாரிகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சு ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறத்துக்கான வழிவகுக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்றி சிரமப்படுவதால் சிப்காட் தொழிற்சாலைகள் தொடர்பான அறிவிப்பு பட்ஜெட்டில் இடம்பெற்றால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் தெரிவித்தனர்.
இங்கே வந்து தொழிற்சாலைகள் அதிகம் கிடையாது nagai மாவட்டத்தில். இங்கே படிச்சுட்டு இளைஞர்கள் வந்து அவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆகையினால இங்கே து இங்கே வந்து தொழிற்சாலைகள் சிப்காட் மாதிரி தொழிற்சாலைகள் இங்கே வந்துச்சுன்னா வந்து இந்த மாவட்டம் வந்து கொஞ்சம் முன்னேற்ற பாதையில் போகுங்கிறத மத்திய அரசுக்கு வலியுறுத்தி சொல்கிறோம். இதை வந்து இந்த ரெண்டு கோரிக்கையும் வந்து மத்திய அரசு செய்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுல இந்த ரெண்டு திட்டமும் இருக்குங்கிறது இந்த மக்களோட எதிர்பார்ப்பு.
இது அமைஞ்சால் மட்டும்தான் அந்த மாவட்டம் வந்து இந்த பின்னடைவுலேருந்து முன்னோக்கி செல்லுங்கிறது எல்லாருடைய கருத்து. இதை மத்திய அரசு செவிசாய்த்து இதை எங்களுக்கு மாவட்டத்துக்கு செய்து கொடுக்குமாறு நாங்கள் கேட்டு.
மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் பல்வேறு அறிவிப்புகள் நிச்சயம் இடம்பெறும் என்ற எதிர்பார்ப்பில் nagai மாவட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர் என்றே சொல்லலாம். Jaya Plus செய்திகளுக்காக nagai செய்தியாளர் மூர்த்தி.